புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
Radio Veritas Tamil பெண் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மத்தேயு நற்செய்தியில் அஞ்சாவது அதிகாரம் முப்பத்தேழு நாம் பார்ப்போம். நீங்கள் பேசும் பொழுது ஆம் என்றால் ஆம் எனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் சொல்லுங்கள். இந்த நற்செய்திக்கு இணையாக வாழ்ந்தவர்தான் நம்முடைய புனிதர் புனித இலாரியூஸ். இவர் சார்தீனிய நகரில் பிறந்தவர். திருத்தந்தை முதலாம் சிங்கராயர் திருப்பீடத்தில் அலங்கரித்த போது தலைமை திருத்தொண்டராக பணியாற்றியிருக்கிறார். புட்டெலி நகர் ஆயராக இருந்த ஜூலியஸ் மற்றும் சிலர் சேர்ந்து எபேசு நகரில் கிபி நானூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திருச்சபைக்கு எதிராக ஒரு கூட்டம் நடத்தினாங்க. அந்த கூட்டத்தில் தான் திருச்சபை தலைமைக்கு எதிராகவும் கான்ஸ்தாந்தினோபிள் ஆயர் பிளாவியனுக்கு எதிராகவும் தீர்மானம் நிறைவேற்ற பேசினாங்க. வெகுண்டெழுந்த லாரியூஸ் தமது பேச்சு தரத்தால் திருத்தந்தை அதிகாரத்தை நிலைநிறுத்தினார். ஆயர் பிளாவியானுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட கண்டன தீர்மானத்தையும் தன்னோட உரை வீச்சால உடைச்செறிஞ்சார். உடனே அலெக்சாந்திரியா நகர ஆயர் டயாஸ்கோருஸ் கோபத்தின் உச்சத்திற்கு போனார். அவரிடமிருந்து தன்னை காத்துக்கொள்ள நினைச்சு கூட்டத்திலிருந்து நமது புனிதர் லாரியூஸ் உடனே வெளியேறிட்டார். திருத்தந்தை முதலாம் சிங்கராயன் கடித தொகுப்புல லாரியூஸ் பேரரசி புல்கூரியாவுக்கு எழுத கடிதம் ஒன்று இருக்குது. அந்த கடிதத்தில் என்ன எழுதியிருந்தார்னா, தான் கூட்டத்தின் முடிவை தெரிவிக்காததற்கு மன்னிப்பு கோரியிருந்தார். ரோமைக்கு அல்லது கான்ஸ்தாந்தினோபிளுக்கு தன்னை போக விடாமல் அலெக்சாந்திரியா நகர ஆயர் டயாஸ்கோரஸ் தடுத்ததையும் அவரிடமிருந்து தப்ப தான் பட்ட துன்பத்தையும் அதில் எழுதியிருந்தார். முதலாம் சிங்கராயர் இறந்த பிறகு புதிய திருத்தந்தையாக கிபி நானூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு நவம்பர் பதினேழு அன்று தேர்ந்தெடுக்கப்பட்ட லாரியூஸ் நவம்பர் பத்தொன்பதாம் தேதி பொறுப்பேற்றார். இவர் தமது ஆட்சி காலத்தில் திருச்சபை நிர்வாகத்தை சீர்படுத்தணும்னு நினைச்சார். கால் மற்றும் ஸ்பெயின் நாடுகளில் அரசியல் நிலைத்தன்மை இல்லாமல் இருந்தது அவர் அறிஞ்சார். அதன் காரணமாக திருச்சபையின் ஒற்றுமை குலைந்து போய்விடாமல் காத்து ஒற்றுமை நிலைநாட்டினார்.
நார்போன் நகரில் முதன்மை திருத்தொண்டராக இருந்த ஹெர்மஸ் தெல்லுமுள்ளு செய்து ஆயரானார். இதையும் வேறு சில பிரச்சனைகளையும் கால் நாட்டு ஆயர்கள் இருவர் திருத்தந்தையிடம் கொண்டு வந்தாங்க. திருத்தந்தை லாரியூஸ் கிபி நானூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு நவம்பர் பத்தொம்போது ஆயர்குழு கூட்டத்தை கூட்டினார். அதன் முடிவுகளை தனது சுற்றுமடலும் வெளியிட்டார். அந்த சுற்றுமடல் தான் நம்ம திருச்சபைக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துச்சு. அந்த மாற்றம் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வாங்க ஒரு பாடல் கேட்டு வந்துடலாம்.
என்னை ஒரு போதும் பிரியாமல் கண்ணின் மணி போல காக்கும் தெய்வமே, இயேசுவே. ஒரு போதும் பிரியாமல் உயிராக என்னை காக்கும் என் தெய்வம் நீ இயேசுவே. உன்னோடு நான் வாழ்ந்து உன் புகழ் பாடும் வரம் வேண்டும் என் தேவனே. ஒரு போதும் பிரியாமல் உயிராக என்னை காக்கும் என் தெய்வம் நீ இயேசுவே. உன்னோடு நான் வாழ்ந்து உன் புகழ் பாடும் வரம் வேண்டும் என் தேவனே.
மலை போன்று உயர்வாகும் உன் அன்பு தேவா, மாறாது மறையாது உன் பாசமே. மண் மீது சொந்தம் நீதானே இறைவா, மலர் போன்ற உன் பாதம் என் தஞ்சமே. உன் பாதை செல்லும் பெரும் செல்வம் வேண்டும், உன்னை போல பிறர் வாழ பலியாக வேண்டும். உனக்காக உயிர் வாழுவேன், உன் வார்த்தையே வாழ்வாக்குவேன். ஒருபோதும் பிரியாமல் உயிராக என்னை காக்கும் என் தெய்வம் நீ இயேசுவே. உன்னோடு நான் வாழ்ந்து உன் புகழ் பாடும் வரம் வேண்டும் என் தேவனே. தண்ணீரை தேடும் கலைமானை போல கண்ணான உனை தேடி மனம் வாடினேன். பயிர் வாழ பொழியும் கார்மேகம் போல தாயாகி தாலாட்டி என்னை தேற்றினாய். இளங்காற்று நெஞ்சில் இறை தீபம் ஏற்றி பூத்தூவும் காற்றில் புது ராகம் மீட்டி கண்ணீரால் கவி பாடுவேன். காலமும் உன்னை வாழ்த்துவேன். ஒருபோதும் பிரியாமல் உயிராக என்னை காக்கும் என் தெய்வம் நீ இயேசுவே. உன்னோடு நான் வாழ்ந்து உன் புகழ் பாடும் வரம் வேண்டும் என் தேவனே. ஒருபோதும் பிரியாமல் உயிராக என்னை காக்கும் என் தெய்வம் நீ இயேசுவே. உன்னோடு நான் வாழ்ந்து உன் புகழ் பாடும் வரம் வேண்டும் என் தேவனே.
அந்த சுற்றுமடலில் நமது ஆயர் என்ன எழுதியிருந்தார்னா, ஹெர்மஸ் எந்த பொறுப்பும் இல்லாத ஆயராயிருப்பார். பயணம் செய்யும் அளவு உடல் நலமுள்ள ஆயர்கள் மண்டல அளவில் ஒவ்வொரு ஆண்டும் ஒன்று கூட்டி கூட்டம் நடத்த வேண்டும். அதன் விவரங்களை ரோமையின் தலைமை பீடத்துக்கு அனுப்ப வேண்டும். பேராயரிடமிருந்து எழுத்துப்பூர்வ அனுமதி பெறாமல் எந்த ஆயரும் தமது மறைமாவட்டத்திற்கு வெளியே செல்லக்கூடாது. மன்றம் முடிவு செய்யாமல் திருச்சபையின் சொத்துக்களை விற்கக்கூடாது என்று மிகவும் ஆணித்தரமாக அந்த சுற்றுமடலில் எழுதியிருந்தார். திருச்சபை சட்டத்தை மதிக்காமல் ஆயராக்குவது, தனக்கு பிடித்த ஒருவரை வாரிசு ஆயராக்குவது போன்ற செயற்பாடு குறித்தும் ரோமைக்கு தகவல் போனது. உடனே கிபி நானூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் பத்தொம்போது அன்று சாந்தா மரியா மெஜுகோரி பேராலயத்தில் ஆயர் குழு ஒன்று கூட்டப்பட்டது. அதில் பேராயர் அனுமதி இல்லாமல் நடத்தப்படும் ஆயர் திருப்பொழிவு செல்லாது, தனது இடத்தில் தனக்கு நெருக்கமானவரை ஆயராக கொண்டு வர வேண்டும் என்பதற்காக ஒரு மறை மாவட்டத்திலிருந்து இன்னொரு மறை மாவட்டத்திற்கு தாங்களாகவே மாற்றிக்கொள்வதற்கு இன்னும் அனுமதி இல்லை என்று விதிகளையும் ரொம்ப கடுமையாக்கினார். திருச்சபையின் முக்கிய சிக்கல்களை விடத்தேடி அலைஞ்ச நமது புனிதர் லாரியூஸ் ஆறு ஆண்டுகள் மூன்று மாதங்கள் பத்து நாட்கள் திருத்தந்தையாக இருந்து கிபி நானூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்பது அன்று இறைவனடி சேர்ந்தாது. ஆகவே நம்முடைய வாழ்விலையும் எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது என்பதை உணர்ந்து நடுநிலையோடு நல்ல முடிவுகளை எடுக்கும்போது நம்ம புனிதரை போல மிகப்பெரிய வரலாற்றை படைக்கலாம். வாருங்கள், படைப்போம் வரலாற்றை.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.
Radio Veritas Tamil channel ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.